ஒரு ஊர்ல நுழைஞ்ச விஷப்பாம்பு ஒண்ணு தான் எதிரில் பார்த்த எல்லா மக்களையும் எல்லா ஜீவ ஜந்துக்களையும் கொத்துதுங்க. இதனால பல உயிர் இழப்பு நடக்குது. நிறைய பேர் அந்த பாம்பு பத்தின அச்சத்திலே இருக்கிறாங்க. துறவி ஒருத்தர் ஆன்மீக பயணமா அந்த ஊரை கடந்து போறப்ப அந்த மக்கள்கிட்ட இருக்கிற அச்சத்தை பார்த்து என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கிறாரு. மக்களும் அந்த பாம்பு பத்தின அச்சத்தை சொல்றாங்க. உடனே அந்த துறவி என்ன செய்யறாருன்னா அந்த பாம்புகிட்ட போய் சமாதானம் பேசுறாரு. நிறைய நல்ல நல்ல போதனைகள் எல்லாம் சொல்லி அந்த பாம்பு செய்யறது தப்பு, இதனால பல உயிர்கள் துன்பப்படுது அப்படிங்கிறத அந்த பாம்புக்கு புரிய வைக்கிறாரு. ஒரு கட்டத்துல தன்னோட தவறு உணர்ந்த பாம்பு, சரி நான் செஞ்சது தப்பு தான், இனிமே நான் இந்த தப்பை செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த துறவி என்ன செஞ்சாருன்னா, இனிமே நீ யாரையும் கொட்ட மாட்டேன்னு சொல்லி எனக்கு ஒரு சத்தியம் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. பாம்பு உடனே திருந்திருச்சுல, சோ ஆட்டோமேட்டிக்கா சத்தியம் பண்ணி கொடுத்துருச்சு. சோ இந்த பயணத்தெல்லாம் முடிச்சுட்டு அகைன் ரிட்டன் அதே ஊர் வழியா அந்த துறவி திரும்ப வரும்போது பாக்குறாரு, அதே பாம்பு பல அடிபட்டு ரொம்ப கஷ்டத்தோட உயிருக்கு போராடக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. அதை பார்த்த உடனே துறவியால தாங்க முடியல. உடனே பாம்பு கிட்டத்துல போய் அதுக்கான மருந்தெல்லாம் கொடுத்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு அந்த பாம்புகிட்ட கேட்கிறாரு, உன்னோட நிலைமைக்கு யார் காரணம், என்ன ஆச்சு, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது பாம்பு சொல்லுது, இதுக்கு நீங்க தான் ஏன் காரணம் அப்படின்னு. நான் எப்படி காரணமானேன்னு கேட்கும்போது, நீங்க தான் என்னை கொட்டக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டீங்களே, அதனால மக்களுக்கு என் மேல இருந்த பயம் எல்லாம் போயிடுச்சு, என்னை பார்த்த உடனே கல் எடுத்து அடிக்கிறாங்க, என்னை கொல்ல பாக்குறாங்க, என்னைய நானே தற்காத்துக்கிறதுக்காக கண்ட இடங்களெல்லாம் போய் ஒளிஞ்சு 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 எனக்கு இவ்வளோ இன்னல்கள் வந்ததுக்கு காரணமே நீங்க தான் சொல்றாரு. அப்போ மருந்து போட்டுக்கிட்டே அந்த துறவி வந்து கொஞ்சம் கோவத்தோட அன்பு கலந்து சொல்றாரு, நான் உன்கிட்ட என்ன சத்தியம் வாங்கினேன், கொத்தக்கூடாதுன்னு தானே வாங்கினேன், யாரையும் பார்த்து நீ சீரக்கூடாது அப்படின்னு நான் வாங்கல, கொத்தாம இருந்தது ஓகே, நீ சீர்னாவாத அந்த பயத்துல அவங்க ஏதாவது செய்யாம இருந்திருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்றாரு. தன்னோட தவற உணர்ந்த பாம்பு, ஆமா நான் கொத்த மாட்டேன்னு தானே சத்தியம் பண்ணேன், சீர மாட்டேன்னு சத்தியம் பண்ணலையே, அதை ஏன் நான் பண்ண தவறிட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்குது. தன்னோட தவற உணர்ந்து இனிமேல் நான் என்னையும் தற்காத்துக்கப்பேன், அடுத்தவங்களையும் கஷ்டப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிற நடுநிலைமைக்கு வருதுங்க. இதே மாதிரிதான் நம்மளும் நிறைய விஷயங்கள்ல புரிதல் இல்லாம சில தவறுகளை செஞ்சு நாமளும் கஷ்டப்பட்டு மத்தவங்களையும் கஷ்டப்படுத்துவோம். சோ புரிதல்ங்கிறது வேணும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணமா இருக்கும். நல்லதை செய்வோம், நல்லதை பகிர்வோம். நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.